இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சில பேர் சில விஷயத்தை நினைத்து பயந்துன்னு இருப்பா. கடனை நினச்சி பயப்படுவா, குடும்பத்தை நினச்சி பயப்படுவா, பொருளாதாரத்தை நினச்சி பயப்படுவா, இந்த ப்ராப்ளம் வெடிச்சிருமோன்னு நினச்சி பயப்படுவா, இது எங்கேயாவது பேசப்படுமோன்னு நினச்சி பயந்துடுவா, இது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்ற ஒரு பயம் வந்து இருந்துட்டு இருக்கும். பொதுவாக பயத்தை விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன். இதுக்கு உண்டான பிராயசித்தம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது. இந்த பிராயசித்தம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பெருசாக உங்களுக்கு அந்த பயத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். இது பிரசித்தி பெற்ற ஒரு பைரவர் கோயிலில் பண்ணக்கூடிய ஒரு முறை நார்த் இந்தியாவில். எப்படி அப்படின்னா, ஒரு தாம்பாளத்தை வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே ஒரு சிகப்பு துணி, அந்த சிகப்பு பட்டு கூட இருக்கலாம். அந்த சிகப்பு துணியை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழத்தை, இப்படி எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வைக்கலாம். எதர் you can cut, அதாவது நாலாக கட் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா இதாகவும் வச்சுக்கலாம். மேலே வந்து குங்குமத்தினால அர்ச்சனை. அம்பாள் வழிபாடு பண்ணுறவோ காளியே மனசில் நினச்சிக்கலாம், துர்க்கையை மனசில் நினச்சிக்கலாம். ஒருவேளை நீங்கள் சிவபெருமானை வழிபடுறதா இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் அழகாக குங்குமத்தினால அர்ச்சனை பைரவரை நினச்சிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து நரசிம்ம சுவாமியை வேணால் நரசிம்மர்னு நினச்சிக்கலாம். உங்களுடைய வழிபாட்டு முறைகளை இஷ்ட தெய்வத்தை நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். அப்படி கொண்டு வந்து குங்குமத்தினால நல்லா அர்ச்சனை பண்ணி உங்கள் பேரும் நட்சத்திரமும் மனசில் வேண்டிண்டு பயம் போகணும்னு நினச்சிட்டு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இதுக்கு திசை கிடையாது. கிழக்கு தான் உட்காரணும், மேற்கு தான் உட்காரணும், வடக்கு தான் உட்காரணும், தெற்கு உட்காரணும், திசை கிடையாது. அப்படி நீங்கள் பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு பண்ணிவிட்டு அழகாக எடுத்து முடிச்சு போட்டுங்க. அந்த முடிச்சு மேலேயும் ஒரு பொட்டு வச்சுட்டு அதை சுவாமி ரூமில் வச்சுக்கலாம், இல்லைன்னா வீட்டு வாசலில் கட்டி விட்டுடலாம். அதை ஒரு கரெக்டாக ஒரு 4 days 5 days இதை நீங்கள் இது பண்ணிவிட்டு திருப்பி அதை வந்து சுத்தி பண்ணிவிடலாம். அந்த துணியை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். திருப்பி அந்த எலுமிச்சம்பழத்தை ஓடுற தண்ணியிலையோ இல்லைன்னா செடிகளுக்கோ அப்படி போட்டுடலாம். திருப்பி அகைன் நீங்கள் இதை பண்ணணும். இப்படி ஒரு 4 days அந்த பயம் போகிற வரைக்கும் இதை நீங்கள் செய்து பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சொன்ன பரிகாரம் நீங்கள் எங்கேயும் கேள்விப்படாத ஒரு விஷயம். ஆனால் இது மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற இந்த பிராயஸ்தங்களுக்கு இது அனுபவம். சார் நீங்கள் இதெல்லாம் இது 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 இதை பண்ணி பார்த்துருக்கலாம், இல்லை யாருக்காவது சொல்லியிருக்கலான்னு கேட்டால், ஒரு இடத்துல நான் பண்ணி பார்த்துட்டு அதை நிறையா நான் பார்த்து இது சரியாக இருந்தால் தான் அந்த நிகழ்ச்சியிலேயே சொல்லுவேன். அந்தளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துன்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம இந்த anmeega thagaval ரொம்ப முக்கியமான தகவலாக இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் anmeega thagaval தாந்திரிக பிராயஸ்தம் பார்த்தோம் இல்லையா? நம்மளோட காசி யாத்திரைக்கு புக் பண்ணணும்னு நினைக்கிறவா 9790991004. வர முடியாதவா, வெளிநாட்டில் இருக்கிறவா, அவளுடைய பெரியவங்களுக்காக நான் எதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கயாவில் போஜனத்துக்காக நீங்கள் கொடுக்கலாம். அதற்கும் 7397394829 இந்த டீட்டெயில்ஸ் தருவாங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோரு சாம்ராட் magesh iyer.